ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. என்னடா இது கண்ணாடி பாட்டிலோட உட்காந்துருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. உங்கள்கிட்ட ரொம்ப நாளாகவே ஒரு விஷயத்த ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதுதான் என்னோடய ஹேர் ஆயில் வீடியோ தான். இதை வந்து ஷார்ட்ஸில் ஒரு தடவை சொன்னப்போ சிஸ்டர் ஹேர் ஆயில் வீடியோ போடுங்க அப்படின்னு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி உங்கள்கிட்ட இதை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ஒரு கண்ணாடி பாட்டில் தான். இது வந்து பழைய அந்த போட்டு வச்சுருந்ததெல்லாம் கொட்டிட்டு கழுவி காய வச்சுட்டேன் பாட்டில். இதுக்கு மூணு ஸ்பூன் ஃபஸ்ட்டு வெந்தயம் எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு காஞ்ச கருவேப்பிலை தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வேம்பாலம்பட்டை, இது வந்து ஒரு மரத்தோட அந்த பட்டைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து முடிக்கு அவ்வளோ நல்லதெல்லாம் இருக்குது. இதில் அதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத நான் கடைசியாக சொல்கிறேன். இதை ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு இந்த வேம்பாலம்பட்டையும் உடச்சி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் செக்கில் ஆட்டின நல்ல தேங்காய் எண்ணெய் வந்து கால் லிட்ரு வந்து வாங்கிக்கிட்டேன். அதை வந்து அப்படியே அந்த பாட்டிலில் ஊற்றிடணும். ஃபஸ்ட்டு வெந்தயம் ரொம்பவே முடிக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் வைட்டமின், புரதம், இரும்பு சத்து போன்ற ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறையவே இருக்குது. அதில் வந்து சம நம்ம சாப்பாட்டில் வெந்தயத்தை நிறையாவே எடுத்துக்கலாம். இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறனால அது நம்ம ரத்த ஓட்டத்தையும் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் புரதச்சத்தை வந்து வேரெல்லாம் நல்லாவே வலுப்படுத்தும். எண்ணெயில் வெந்தயத்தை போட்டு வைக்கிறனால வந்து இதில் என்ன இருக்குன்னா வைட்டமின் ஏ, சி, கே, இரும்பு, கால்சியம், பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் முடி அடர்த்தியை அதிகரிக்கும். முடி உதிர்வை வந்து கட்டுப்படுத்த நமக்கு வந்து ரொம்ப நல்லாவே உதவும். தேங்காய் எண்ணெயை ஃபுல்லாக ஊற்றுனதுக்கப்புறம் இவ்வளோ தான் இருக்கும். கால் லிட்ரு தேங்காய் எண்ணெய்க்கு நான் நெக்ஸ்ட்டு போட்டிருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கேசவர்த்தினி. கேசவர்த்தினி வந்து ரொம்ப அந்த மாதிரி பழைய காலத்தில் உள்ளவங்களுக்குலாம் வந்து அதிகமாக கேசவர்த்தினி தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் உள்ள நன்மைகள் வந்து முடிக்கு அவ்வளோ இருக்குது கேசவர்த்தினியில். அதனால் மறக்காமல் வந்து கண் உங்களுக்கு தெரிஞ்ச, ஏன்னா நிறைய இடத்துல கேசவர்த்தினி கிடைக்கிறது கிடையாது. கிடச்சிச்சின்னா ஃபஸ்ட்டு கேசவர்த்தினியை வந்து ஆயில் வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. அது இருபத்தஞ்சி மில்லி வந்து என்னவோ ஐம்பத்தி ஒம்பது ரூபாயோ என்னவோன்னு நான் வாங்கினேன். கருவேப்பிலை நம்ம சேர்த்துருக்கனால கருவேப்பிலை வந்து நரமுடியெல்லாம் கட்டுப்படுத்தும். முன்கூட்டியே நரமுடி வராமல் வந்து பாதுகாக்கும். சாப்பாட்லையும் வந்து கருவேப்பிலை அதிகமாகவே சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. வேம்பாலம்பட்டியை பற்றி சொல்லணும்னா அது இளநரை, பொடுகு, அரிப்பு போன்ற பிரச்சனையெல்லாம் நமக்கு நல்லாவே தீர்வு கொடுக்கும். அதுக்கப்புறம் என் முடி வந்து நிறைய உதிர்றதை வந்து அது கட் ஸ்டாப் பண்ணி வந்து அது வந்து அதிக முடி வளர்ச்சிக்கு நம்மளுக்கு வந்து உதவியாக இருக்கும். முடி நிறைய வலுவடையும். அந்த முடி கொட்டுறதே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஸ்டாப் ஆகிறத வந்து இந்த வேம்பாலம்பட்டையில் பார்க்கலாம். அது வந்து நாட்டு மருந்து கடையில் தான் கிடைக்கும். அதிகமாகலாம் சேர்க்கக்கூடாது. நம்ம எவ்வளோ எண்ணெய் எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக வேம்பாலம் சேர்க்கணும். அது போட்டோடனே அவ்வளோ ஒரு டார்க் டார்க்காக இருக்கும் அந்த எண்ணெய், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
கேசவர்த்தினியுமே அதே மாதிரி ரொம்பவே நல்ல ஒரு ஆயில் தான். அந்த காலத்தில் உள்ளவங்க வந்து கேசவர்த்தினி மட்டுமே தேய்ச்சி தான் அந்த அளவுக்கு அடர்த்தியாக முடி வளர்த்துருக்காங்க. எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அத்தைக்கு முடி இன்னுமே அவ்வளோ அதிகமாக இருக்கும். அவங்கள கேட்டால் நான் கேசவர்த்தினி யூஸ் பண்ணேன்னு தான் எங்கள்கிட்ட சொல்லுவாங்க. தேங்காய் எண்ணெயில் கேசவர்த்தினிக்கா மட்டும்தான் கலந்து நான் தேய்ச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இடையில வந்து கேசவர்த்தினி ரொம்ப கிடைக்காம போயிடுச்சு. இப்போ நான் தேடி கண்டுபிடிச்சி வீடியோக்காக கேசவர்த்தினி வாங்கியிருக்கேன். இனி கண்டிப்பாக வந்து கேசவர்த்தினி கலந்து தான் எண்ணெய் தேய்க்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். கேசவர்த்தினி தேய்ச்சி நம்ம தலையெல்லாம் சீவினா நல்லா வந்து முடியோட நல்லா கரு கருன்னு வந்து முடி வளர ஆரம்பிச்சிரும். நீங்கள் கண்டிப்பாக இந்த ஹேர் ஆயில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து எனக்கு அந்த ரிசல்ட்டை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். கேசவர்த்தினி உச்சந்தலையில் வந்து நல்லா தேய்ச்சி வந்து வாரத்தில் ரெண்டு நாள் குளித்தாலே நல்லா ஆரோக்கியமாக இருக்குமா. இதெல்லாம் வந்து நான் கொஞ்சம் ஒரு சில பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் முடியை வந்து நம்ம நல்லா எண்ணெயை வந்து தேய்ச்சிட்டு ஒரு அஞ்சாறு நிமிஷம் தலைக்கு நல்லாவே மசாஜ் கொடுக்கணும். அது எண்ணெயை வச்சுட்டு மசாஜ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சிக்கு உடச்சி தலை சீவணும். அதே மாதிரி சிக்கு உடைக்கப்ப எடுத்தோடனே ஸ்டார்டிங் உச்சி தலையில் போய் வரட்டு வரன்னு இழுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு கீழே வந்து தலையில் வந்து சிக்கு எடுத்துக்கணும். நுனியில் சிக்கெடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மேலே சிக்கெடுத்தால் முடி வந்து கொட்டுறது வந்து ஸ்டாப் ஆகும். நம்ம எடுத்தோடனே வரட்டு வரட்டுன்னு சீவினோன்னா இருக்கிற மொத்த முடியும் கையோட கலண்டு வந்துடும். நான் எப்போதுமே ஃபஸ்ட்டு நுனியில் அழகாக சிக்கு எடுத்துட்டு அப்புறம்தான் போய் அப்புறம் மேலே வந்து ஃபுல்லாகவே சிக்கெடுத்தால் முடி வந்து கலண்டு விழுகிறது வந்து கம்மியாகும். இருந்தாலுமே கொட்டுற முடி கொட்ட தான் செய்யும், வளர முடி வளர தான் செய்யும். அதனால் முடி கொட்டுது கொட்டுது அப்படின்னு சொல்கிறத விட முடி கொட்ட கொட்ட நமக்கு முடி வளர்ந்தா போதும். எனக்கு வந்து எப்போதுமே முடி கொட்டிக்கிட்டே இருந்தாலும் ஒரு சைடு வந்து வளர்றது தெரியும். அதனால் வந்து ரொம்பலாம் எனக்கு வந்து இது வரைக்கும் முடி கொட்டினதில்லை. இடையில வந்து பாப்பா வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்பலாம் முடி அந்த அளவுக்கு வளர்ந்துச்சு. எல்லாருமே ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் முடி கொட்டுதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு நிறையாவே முடி வளர்ந்துச்சு. இடையில நான் என்ன பண்ணேன், மெயின்டைன் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு பாதி முடியை வெட்டி விட்டுட்டேன். அதனால தான் எனக்கு இவ்வளோ கம்மியாயிடுச்சு. ஏன்னா வந்து ரொம்பவே தலை குளிச்சா காய ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் முடியை வெட்டி விட்டேன். இனி வந்து அதுவே வளர்ந்துடும், எனக்கு வந்து அடிக்கடி வளரும். இன்னொன்று முடி வந்து இருக்கிறத விட நம்ம ஃபேமிலியில் யாருக்காவது நிறைய முடி இருந்தாலும் நமக்கு முடி இருக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் அத்தையிலேருந்து எங்கள் அம்மாவுக்கு எல்லாருக்குமே முடி அதிகம். எங்கள் அக்காவுக்குமே முடி அதிகம். அவங்களாம் இப்போ வெட்டி விட்டுட்டாங்க. முடியை வந்து மெயின்டைன் பண்ண முடியல. நான் மட்டும்தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். முடி மேலே ஒரு ஆசை. அவ்வளோதான். குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு ஒரு மசாஜ் கொடுத்து லைட்டாக சிக்கு எடுத்து நல்லா ஒரு பெரிய கொண்டையாக ஒன்று போட்டுப்பேன். அதுக்கப்புறம் குளித்ததுக்கப்புறம் எப்போதும் போல் அழகாக தலையை பின்னி போட்டுப்பேன். இது குளிக்க போகிற இப்போ தலை ஹேர் வாஷ் பண்ணுறேன் அப்படின்னா நல்லாவே தலையை எண்ணெய் நிறைய ஊற்றி தலைக்கு தேய்ச்சிட்டு நல்லா மசாஜ் கொடுத்துட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிடுவேன். ஹேர் வாஷ் பண்ணலைன்னா லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி சிக்கெடுத்து முடியை வந்து பின்னி போட்டுருவேன். இப்போ வந்து நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். நான் எப்படி தலை சீவுறேன்னு பாருங்கள். வீட்டில் இருந்தால் நல்லா வாவு எடுத்து தான் சீவுவேன்.
எங்கேயாவது வந்து வெளியே போகணுன்னா அதுக்கேற்ற மாதிரி தலை சீவிப்பேன். நான் எப்போதுமே இப்படி தான். சில நேரத்தில் ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சுன்னா இப்படியே தலை சீவிட்டு போயிடுவேன். நான் அதெல்லாம் வந்து பார்க்கவே மாட்டேன். இந்த மாதிரி அழகாக வாவெடுத்து நிறைய பேருக்கு வந்து முடி ரொம்ப கொட்டுது அப்படின்னா ரிப்பன் வச்சு பின்னுறது ரொம்ப ரொம்ப நல்லது முடிக்கு. முடி அதிகமாக கொட்டுறதை நிப்பாட்டும். அதுமாரி தலை சீவினோம்னா அதை கீழே வந்து நல்லா மடித்து லப்பர் பேண்ட் போடுறது இன்னுமே முடிக்கு ரொம்ப நல்லது. நான் அதை ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு முடி கொட்டிடும் கொட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தலையை நுனி வரைக்கும் சீவிட்டு மடித்து லப்பர் பேண்ட் போட்டுப்பேன். அப்படி இல்லைன்னா எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா ரெட்டை சடை பின்னி மடக்கி தூக்கி கட்டி விட்ருவாங்க. இந்த வெயில் காலத்துக்கெல்லாம் நான் அவுக்கிற வரைக்கும் இந்த தலையை யாரும் அவுக்கக்கூடாது அப்படின்னு வேற சொல்லிடுவாங்க. நான் ப தலையை அவுக்கவே மாட்டோம். இந்த மாதிரி தான் சின்ன சின்ன வந்து இதை வச்சு இந்த த முடியை வந்து வளர்க்குறோம். இந்த ஹேர் ஆயில் வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்தயம், கருவேப்பிலை, வேம்பாலம்பட்டை, கேசவர்த்தினி, எண்ணெய் இது மட்டும் இருந்தாலே போதும். இதில் வந்து நான் மருதாணிலாம் சேர்ப்பேன். இப்போதைக்கு மருதாணி இல்லைன்றனால நான் சேர்க்கல. நெக்ஸ்ட் டைம் மருதாணி கிடச்சா அதை ஆட் பண்ணுறதையும் நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் காமிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.